பழைய நண்பனாச்சே. ஏய் ஜேம்ஸ், எப்படி இருக்கிற? பார்த்து ரொம்ப நாளாச்சு, நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கிறப்பா, நீ எப்படி இருக்கிற?
கப்பல்ல ஏத்தன லோடு பதினஞ்சு நாள்ல டெலிவரி ஆயிருது. லாரியில லோடு ஏத்துனா ஒரு வாரத்துல குறைஞ்சபட்சம் டெலிவரி ஆயிடுது. நீ ஏத்தன லோடு இன்னும் டெலிவரியே ஆகலையே, இப்படிப்பா தூக்கின்னு அலையறீங்க?
என்ன தப்பா சொல்ற? இப்ப இது இது சொல்றியா? இது இருபது வருஷத்துக்கு முன்ன வந்து அது இந்த லோடு அப்படியே தான்ப்பா இருக்குது. நானும் எவ்வளவு முயற்சி பண்றேன்ப்பா, இது குறைஞ்ச பாடே தெரியலப்பா, எவ்வளவு முயற்சி பண்றேன்.
ஜேம்ஸ், உடம்பு ரொம்ப முக்கியம். சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். பாத்துக்காங்க, உடம்ப கவனிங்க.
யார் சொன்னது? சூர் இல்லைனாலும் சித்திரி வரையறான். அவன் பேப்பர்ல வரையறான், மூஞ்சில வரையறான், முதுகுல வரையறான், ஊருக்கு ஊரு பிளெக்ஸ் பேனர்ல வரையறான். இத்தனைக்கும் தம்மா துண்டு அரிசியிலே வரையறானே. நீங்க என்னன்னா சுவர் இருந்தா தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்றீங்க. யார்கிட்ட கதை விடுறீங்க?
ஏய், எங்கிருந்துடா வர நீ?
எங்க இருந்தா? ஓ, இங்க இருக்க பக்கத்து சந்தில இருந்து தான் வரேன்.
ஒரு ஒரு நல்லது கெட்டதை சொல்றதுக்கு இல்ல, பின்னாடியே வரியாடா.
நல்லா சொன்னேன், ஏன் கெட்டது சொல்ற?
ஏய், ஏன் வாய், நான் நல்லதை சொல்லுவேன் கெட்டதை சொல்லுவேன், நீ ஏன் கேக்குறதுக்கு?
பேசுறது உன் வாயே, கேக்குறது ஏன் காதாச்சே?
அடிக்கடி எங்க தாத்தா சொல்லுவார்ரா, யாரோ சொன்னாங்களா வீதியில எறும்பு கடிச்சா டவுசர்ல, அந்த மாதிரி கதையா இருக்கடா உனது.
ஏன் ஏன் எங்க பாட்டி கூட அடிக்கடி சொல்லுமே, வீதியா போன காத்தே என் வாயை கொஞ்சம் ஆத்தே அப்படின்னு சொல்லுமே.
இனிமே நீ இருக்கிற ஏரியாவுல நான் குடியிலடா, நான் புறப்படுறேன்டா.
நீ எங்க போனாலும் விட மாட்டேன், உன்னை பின்தொடர்ந்தே வருவேன்.